அன்பானவர்களே, கடலானது எப்பொழுதும் சமநிலையில் இருப்பதில்லை. கடல் அலையும் ஒருபோதும் ஓய்ந்ததில்லை. ஆனால் அதே சீறும் கடலிலிருந்துதான் நம்முடைய மகிழ்ச்சியான வாழ்வுக்கு தேவையான பல நன்மைகள் கிடைக்கின்றன. அதேபோல்தான் நம்முடைய வாழ்க்கையும். வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. துன்பங்களும் துயரங்களும் வாழ்க்கையின் அங்கங்கள். ஒரு கப்பல் கட்டப்படுவது ஆபத்தான கடலில் வாணிபம் செய்வதற்காகவே அன்றி கரையில் கட்டி வைப்பதற்காக அல்ல. அதே போலத்தான் நாம் படைக்கப்பட்டதும். இந்த போராட்டம் நிறைந்த உலகில் மகிழ்ச்சியாக புனிதமாக வாழ்வதற்காகவே அன்றி துவண்டு போய் மாண்டு விடுவதற்காக அல்ல. எனவே கடவுளின் அருளோடு போராட்டங்களை கடந்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். கடவுளின் அருளும் ஆசீரும் நம்மோடு என்றும் எப்போதும் இருப்பதாக.